இங்கே வேலைப்பாடுகள் புதியதாக புதியதாக கட்டுமானங்கள் நடந்து வருவதால் சரியான போவதற்கான பாதை இல்லை. இப்படித்தான் மணல் வழியாக செல்கிறேன். அங்கே ஒரு மண்டபம் இருக்கும். அது பெண்கள் சிலைகளை வைத்து செய்திருப்பார்கள். மிக மிக அருமையாக இருக்கும். அதை நோக்கித்தான் நான் போய்க் கொண்டிருக்கிறேன். இதோ நமக்கு தெரிகிறது ஒரு லைட் ஹவுஸ். கடற்கரை என்றாலே இது பூம்புகார் ஒரு துறைமுகம்தான். பூம்புகார் ஒரு துறைமுகம். அதற்கு பிறகு இங்கே நமக்கு ஒரு பெரிய நகரமே அழிந்துவிட்டது. அது எந்த நகரம் என்றால் ஞாபகத்தில் வரவில்லையே. குமரிக்கண்டம். இந்த இடமெல்லாம் குமரிக்கண்டம்தான். குமரிக்கண்டத்தில்தான் இந்த பூம்புகார் எல்லாமே இங்கேதான். அது அழிந்து போன ஒரு நகரம். இது கடற்கரை. அது அழிந்து விட்டது என்றால் இந்த கடல் நிலத்திற்கு வந்ததாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கடல் உள்வாங்குவது என்பது பேக், கோ பேக், அதுதான். நெடுங்கல் மன்றம், தமிழ்நாடு சுற்றுலா. நமக்கு சிலப்பதிகாரம் வாசித்தாலே நமக்கு நம்முடைய பழமை என்னவென்று தெரியும். அதனுடைய காலம் பௌத்தம் சிறப்பாக இருந்த இடம். சிலப்பதிகாரத்தை எழுதியவரே இளங்கோ அடிகள். செங்குட்டுவன் தான் அவருடைய அண்ணனார். அங்கேதான் நடந்ததை அவர்கள் பாடல்களாக சிலப்பதிகாரத்தை எழுதினார் இளங்கோவடிகள். இதையெல்லாம் தற்பொழுது அவர்கள் கட்டி வரக்கூடிய மண்டபங்கள் தான்.
இதெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் முடியல. ப்ராபப்ளி வந்து இன்னொரு 5 வருடம் கழித்து வந்தால் இங்கே இதெல்லாம் ஏதாவது சாமி சிலைகள் வைத்திருப்பார்கள், இளங்கோவடிகள் சிலைகள் வைத்திருப்பார்கள். எதுவென்று எனக்கு தெரியவில்லை. பார்க்கலாம் உள்ளே என்ன இருக்கிறது என்று. உள்ளே எதுவும் இல்லை. ஓ, இருக்கு, சிலைகள் இருக்கு. நீராடச் செல்லுதல், நீராடிய பின் ஆடை மாற்றுதல், இது கூந்தல் உலர்த்துதல், இதெல்லாம் நன்றாகவே இருக்கிறது. இதெல்லாம் பிற்காலத்தில் செய்தது தான், பழமை அல்ல. அதனுடைய மாடல் இதெல்லாம் அதனுடைய மாடல் தான். இங்கேயும் இருக்கிறது. பழங்கால தமிழக பெண்கள் நீராடி அலங்கரித்தல், ஆடை அணிந்த பின் அலங்காரம், திலகமிடுதல், இது போன்ற சிற்பங்கள் நாம் பார்க்க முடியும். இது மாலை அணிதல். இது ஒரு மண்டபமாக அவர்கள் வைத்துள்ளார்கள். செய்த வேலையும் சரியில்லாமல் எல்லாமே விழுந்து விட்டது. அப்படி கொஞ்சம் நகர்ந்துங்கம்மா, வெளியே போயிடுறேன். வெளியே போகிறதுக்கான வழி எப்படிம்மா?
எங்க இருக்க குளிக்கலாம் வாங்க. இங்க குளிக்கலாம் வாங்க.